நீங்கள் மொத்தமாக வெளியே போயிருங்கன்ற. நான் எதுக்கு இங்கேயும் கூப்பிடுறேன் உங்களை?
இல்லை, இங்கே இருக்கிற ஃபண்டு
உள்ளே இருந்தீங்கன்னா நீ அக்கறையாக செய்யணும். உங்களுக்கு புரியுங்களா? நம்ம அது இவங்க என்னென்ன நல்லதாக போச்சுன்னா அதுக்கு நாலு செய்யணும், அதுக்கு ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் ஒரு கால பூஜைக்குன்னு ஒன்று இருந்துச்சு, ஒரு வேளை விளக்கட்டணும். இவங்கள்ட்ட இப்படி ஸ்கீம் இருக்கும், ஏறுதா நடக்குதான்னு கேட்குறேன். 100 கோயில் நான் காட்டுவேன், 100 கோயில் காட்டுவேன். பாழடைஞ்சு சீரடைஞ்சு பழுதடைஞ்சு அவ்வளோ மோசம். இன்னும் ஜோக் என்னென்ன, ஒரு கோயிலை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு கண்ணீர் வருது, சிவன் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஒரு மராமத்து பண்ணு, உங்களை பிடிச்சி சண்டைக்கு வந்துடுவாங்க. நீ யாரா உள்ள வர்றேன்னு கேட்பாங்க. அவங்க செய்ய மாட்டாங்க, உங்களை செய்ய விட மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க, என் பேரில் நீ பண்ணு, நாங்கள் அங்கே பட்ஜெட்டை போட்டுருவோம், நீ நல்லவனா வைக்க, உனக்கு வந்து அன்றைக்கி கும்பாபிஷேகம் அன்னைக்கு உனக்கு ஒரு மாலையை போட்டு ஓடி போயிடும். இது சிவன் உபதாரில் டியூப்லைட் போட்டுக்க, அவ்வளோதான்.
உபயதாரன்னு டியூப்லைட் எரியும்.
அதுலேயும் போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க காசு கொடுத்துருப்பாங்க, பட்ஜெட்டில் அவங்க கணக்கு காட்டியிருப்பாங்க. புரியுங்களா? இது என்ன நடக்குது அப்படின்னா, டோனர்கிட்ட பூரா வாங்கிட வேண்டியது, அரசாங்கம் கொடுத்ததா காட்டிட வேண்டியது, ரெண்டு நடக்கு. இப்படி டிரான்ஸ்பரன்சி எங்கேயா இருக்கா? தமிழ்நாட்டில் இவ்வளோ கும்பாபிஷேகம் நடந்தது, 3000 கும்பாபிஷேகம் நடத்தினான்னு சொல்லி சொன்னாங்கல்ல, 3000 கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளோ டோனர் வந்து சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளோ செலவாச்சு, அதுக்கு அரசாங்கம் எவ்வளோ காசு கொடுத்துச்சு, அறநிலையத்துறை எவ்வளோ காசு கொடுத்துச்சு, கோவிலேருந்து எவ்வளோ காசு வந்துச்சு, டோனர் எவ்வளோ கொடுத்தாங்க.